நமது உடன்பிறவா சகோதரர்கள் வன்கொலை செய்யப்படுகிறார்கள். இதற்கு எந்தவித அரசியல் கட்சியுமே குரல் கொடுக்கவில்லை. பாலஸ்தீனத்திலோ லெபனானிலோ ஒரு பிரச்சனை வந்தாக்கினால் இங்குள்ள அரசியல் கட்சிகள் குரல் கொடுக்கின்றன. ஆனால் நமது அண்டை மாநிலமான பங்களாதேஷில் இந்துக்கள் கொடூரமாக கொலை செய்யப்படுகிறார்கள். அந்த கொலைக்கு யாருமே கண்டன குரல் கொடுக்கவில்லை. அந்த கண்டன குரல் கொடுக்காதவர்களை Hindu Munnani வன்மையாக கண்டிக்கின்றோம். இன்று தமிழகம் முழுவதும் நாங்கள் ஆர்ப்பாட்டம் அறிவித்திருந்தோம். அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஆளும் திமுக அரசு எல்லா இடத்திலுமே ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது என்று எங்களுக்கு கடிதம் மூலமாக அறிவுறுத்தியுள்ளார்கள். மதிப்புக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது கருத்துரிமையை பற்றி வாயிலேயே பேசியுள்ளார்கள். ஆனால் இப்பொழுது எங்களுக்கு எந்த விதமான அனுமதியும் கொடுக்க மறுக்கின்றார்கள். என்ன காரணம் என்று புரியவில்லை. இந்து முன்னணிக்கு யார் இருக்கின்றார்கள் என்று கேட்கின்றார்கள் சில பேர். ஏன் எங்களை கண்டு பயப்பட வேண்டும்? மக்கள் மத்தியில் நாங்கள் குரல் கொடுக்கின்றோம். மக்கள் நம்முடைய உடன்பிறவா சகோதரர்கள் இந்துக்கள் பாதிக்கப்படும் போது அந்த விஷயத்தை மக்கள் மத்தியிலே தெருவில் நின்று நாங்கள் கத்துகின்றோம். இதற்கு கூட எங்களுக்கு உரிமை கிடையாதா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, ஒரு நாட்டில் அண்டை நாட்டில் நமது உடன்பிறவா சகோதரர்கள் பாதிக்கப்படும் போது கண்டிப்பாக குரல் கொடுப்பது அந்த தலைவர்களினுடைய உரிமை. ஆனால் அதை அவர்கள் மறுக்கிறதற்கு எங்களுக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. மேலும் இந்து முன்னணியை கண்டு திமுக ஏன் பயப்பட எங்களுக்கு கடந்த முறை ஆலயத்தை விட்டு அரசை வெளியேறு என்று தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டத்துக்கு அறிவித்திருந்தோம். அந்த ஆர்ப்பாட்டத்தையும் எல்லா இடத்திலையும் அனுமதி மறுக்கப்பட்டது.
நாங்கள் தடையை மீறி ஆர்ப்பாட்டம் செய்து கைதாகும். இதற்கும் தடையை மீறி கைதாவதற்கு எங்களுக்கு தைரியம் இருக்கிறது. சிறை செல்வதற்கு எங்களுக்கு தைரியமாக இருக்கும். ஆனாலும் சட்டம் என்று உள்ளது. அந்த சட்டப்படி நாங்கள் சென்று மீண்டும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் என்று உறுதி கூறுகிறோம். மேலும் இந்த திமுக அரசு பத்திரிகையில் விளம்பரம் செய்கிறது. அந்த பத்திரிகையில் விளம்பரம் செய்வது மாணவர்களுக்கு 1000, அதற்கு 1000, இதற்கு 1000 என்று கொடுக்கின்றார்கள். இந்த 1000 எல்லாம் கொடுத்து வந்து மக்களை ஏமாற்ற முடியாது. நீங்க வந்து சிறுபான்மை மக்களிடம், அதாவது சிறுபான்மை மக்களிடம் நோன்பு கஞ்சி குடிக்கிறீங்க. இந்த நோன்பு கஞ்சி குடிச்சாச்சுன்னா இன்னைக்கு நீங்க வாயால் எடுக்கலனாலும் உங்க பேரன் பேத்தி கையில கண்டிப்பா வாங்கிட்டு எடுக்கக்கூடிய சூழல் வரும். ஏன்னு சொல்லியாச்சுன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் இஸ்லாமியர்கள் இந்த நாட்டை உலக நாடு முழுவதும் இஸ்லாமிய நாடாக்க வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்பட்டுக் கொண்டு வருகின்றார்கள். அந்த செயலுக்கு திராவிட கட்சிகள் உடன் போகாமல் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.